கலை வச்சா கலை வச்சா எனக்கு கஷ்டம் வந்து நெருதடி நெருதடி.
அட முள்ளு மேலே காலை வச்சா காலை வச்ச கிளிய கஷ்டம் வந்து நேரமாடி நேரமாடி.
அங்க முள்ளு மேல கலை வச்சா கலை வச்சா எனக்கு கஷ்டம் வந்து நெருதடி நெருதடி.
அட முள்ளு மேலே காலை வச்சா காலை வச்ச கிளிய முல்லா கோதிக்குதடி துடிக்குதடி.
அங்க அதனால சொல்லி வர சொல்லி வர நீ அர்த்தமாக புரிஞ்சிக்காடி கண்மாணிய.
நல்லா நல்லா சொல்லி வர சொல்லி வர கிளிய அர்த்தமாக புரிஞ்சுக்கடி புரிஞ்சுக்கடி.
என்ன மறந்துட்டேன்னு நினைச்சிடாத கண்மாணிய, நானும் மனசுக்குள்ள வச்சிருக்க கண்மாணிய.
அட மறந்துட்டது நினைச்சிராத நினைச்சிராத கிளிய மனசுக்குள்ள வச்சிருக்க வச்சிருக்க.
அடி மறந்துட்டேன்னு நினைச்சிடாத நினைச்சிடாத உன்னை மனசுக்குள்ள வச்சிருக்க கண்மாணிய.
அங்க மறந்துட்டது நினைச்சிராத நினைச்சிராத கிளிய மனசுக்குள்ள வச்சிருக்க வச்சிருக்க.
அடி பிரிஞ்சிட்டேன்னு நினைச்சிடாத நினைச்சிடாத உன்னை பிரியமாத்தா வச்சிருக்க கண்மாணிய.
அட பிரிஞ்சிட்டது நினைச்சிராத நினைச்சிராத கிளிய பிரியமாக வச்சிருக்க வச்சிருக்க.
உன்னை பிரிஞ்ச உன்னை பிரியமாத்தா வச்சிருக்க கண்மாணிய.
அட பிரிஞ்சிட்டது நினைச்சிராத நினைச்சிராத கிளிய பிரியமாக வச்சிருக்க வச்சிருக்க.
பச்சை குத்தி மறுநாள் மறுநாள் அம்மா பாசமுட்டு மறதடி கண்மாணிய.
நம்ம பச்சை குத்தி மறுநாளும் மறுநாளும் கிளிய வாசம் மட்டும் மாறாதடி மாறாதடி.
பச்சை குத்தி மறுநாள் மறுநாள் நம்ம பாசமுட்டு மறதடி கண்மாணிய.
ஐய பச்சை குத்தி மறுநாளும் மறுநாளும் கிளிய வாசம் மட்டும் மாறாதடி மாறாதடி.
நானே தன்னே நன்னா நானே நன்னா நானே தானே நன்னா நானே.
வாணியம்பாடி நானும் போனேன்.
சேலத்தில பஸ்ஸில் வாணியம்பாடி நானு போனேன்.
சேலத்தில பசி ஏறி வாணியம்பாடி நானும் போக.
பாட்டு ஒண்ணு பாட போற பஸ்ல நீங்க கேட்டுக்குங்க எல்லோருமே காதுல.
பாட்டு ஒண்ணு பாட போற பஸ்ல நீங்க கேட்டுக்கத எல்லாருமே காதுல.
நான் பாட்டு ஒண்ணு பாட போற பஸ்ல நீங்க கேட்டுக்குங்க எல்லோருமே காதுல.
பாட்டு ஒண்ணு பாட போற பஸ்ல நீங்க கேட்டு கேடு எல்லாருமே காதுல.
அடி குன்றாத்தில கோயிலு கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு.
குன்றத்தில கோயில் கட்டி கும்மாளமா கும்மி அடிச்ச.
குன்றாத்தில கோயில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு.
குன்றத்தில கோயில் கட்டி கும்மாளமா கும்மி அடிச்ச.
கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல, உன்னை கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில.
கும்மிங்கிளி கூட வந்த அஞ்சல, உன்னை கூட கட்டி கும்பிட போற நெஞ்சில.
அடி கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல, உன்னை கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில.
குஞ்சுக்கிளி போல வந்த அஞ்சல, உன்னை கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில.
ஒரு வருஷ நாட்டு சந்தையில வாங்கி வந்த சோப்புனுக்கு.
மரண நாட்டு சந்தையில வாங்கி வந்த சோப்பு உனக்கு.
வருஷ நாட்டு சந்தையில வாங்கி வந்த சோப்புனுக்கு.
மரண நாட்டு சந்தையில வாங்கி வந்த சோப்பு உனக்கு.